கல்வனின் காதலி அத்தியாயம் 47. பூமி சிவந்தது. முத்தையா, நல்ல இடம் பார்த்து கொண்டு வந்து உட்கார்ந்திருக்கிறாய். நீ எவ்வளவோ சரியாக அடையாளம் சொல்லியிருந்தும் கண்டு பிடிப்பதற்கு திண்டாடி போய் விட்டேன். எவ்வளவு அடர்த்தியான காடு, இதில் புகுந்து வருவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போய்விட்டேன் என்றான் கமலபதி. பிறகு, இதற்கு பொருத்தமாக ஏதோ ஒரு பாட்டு இருக்கிறதே, அது என்ன என்று சொல்லி ஒரு நிமிஷம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்துவிட்டு, ஆமாம், பாரதியின் பாட்டுத்தான் என்று கூறி பாட ஆரம்பித்தான். திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேனே. திக்கு மிக்க நலமுடைய மரங்கள் பல, விந்தை சுவையுடைய கனிகள் எந்த பக்கத்தையும் மறைக்கும் வரைகள் அங்கு பாடி நகர்ந்து வரும் நதிகள் ஒரு திக்கு. மலைகளைத் தவிர பாக்கி வர்ணனை எல்லாம் மிகவும் பொருத்தமாயிருக்கிறதல்லவா என்றான் கமலபதி. அப்போது முத்தையன் சொன்னான், அந்த பாட்டில் இதையெல்லாம் விட அதிக பொருத்தமாயிருக்கும் அடி வேறொன்றிருக்கிறதே. பெண்ணே உனதழகைக் கண்டு மனம் பித்தம் கொள்ளதென்று நகைத்தான் அடி. கண்ணே என திருகண்மணியே உனை கட்டித் தழுவ மனங்கொண்டேன். இவ்வாறு பாடிவிட்டு முத்தையன் கமலபதியைச் சுற்றி சுற்றி வந்து நாடக மேடையில் திருடன் ஆடுவதைப் போல் ஆடத் தொடங்கினான். உங்களுக்கு என்ன ராக் புடிச்சு போச்சா என்ற குரலை கேட்டு இரண்டு பேரும் திடுக்கிட்டு பார்த்தார்கள். முகமது ஷெரீப் சாயபுவின் கண்களில் தீப்பொறி பறந்து கொண்டிருந்தது. அரே, உங்களுக்கு பிழைச்சு போக இஷ்டமில்லை என்று தோணுகிறது. தூக்கு மேடையிலே சாகத்தான் இஷ்டமா? இந்த லயன் கரைச்சாலையிலே இன்றைக்கு கிழக்கே இருந்து மேற்கே 100 சிவப்பு தலைப்பாகையும் மேற்கே இருந்து கிழக்கே 100 சிவப்பு தலைப்பாகையும் போயிருக்கு. இங்கே நீங்கள் பாட்டு படிச்சு கொண்டு கூத்தடிக்கிறீங்க என்றார் சாயப்பு. கமலபதி அவரிடம் நெருங்கி வந்து, பாய், கோபம் வேண்டாம், நாங்கள் செய்தது தப்புத்தான், நீங்க போங்க, இதோ உங்கள் பின்னாலேயே நான் வந்து விடுகிறேன் என்றான். ஆமாம், நான் போகத்தான் போகிறேன். நீங்கள் தான் சாகத் துணிஞ்சிருந்தால் நான் ஏன் மாட்டிக்க வேணும்? இதோ நான் போகிறேன். 5 நிமிஷத்தில் நீ என் பின்னோடு வந்து சேர்ந்து கொண்டாலாச்சு. இல்லாட்டா இந்த பொம்பிளை எனக்கு வேண்டாம் என்று தலாக் சொல்லிவிட்டு போய்விடுவேன் என்றார் சாயப்பு. பிறகு முத்தையன் முதுகில் தட்டி கொடுத்து, தேகோ உஜார் என்று ஜாக்கிரதைப்படுத்தி விட்டு காட்டுக்குள் புகுந்து போகத் தொடங்கினார். கமலபதி, முத்தையா, நானும் போக வேண்டியது தான். எனக்கென்னமோ போக இஷ்டமே இல்லை. உன்னுடன் இந்த காட்டில் இப்படியே இருந்து காலங்கழித்து விடலாமென்று தோன்றுகிறது. ஆனால் முடியாத காரியத்தை பற்றி யோசித்து என்ன பிரயோஜனம்? நான் போகிறேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும் என்றான். கமலி, ஒருவேளை நம்முடைய பிளா நெல்லாம் தவறிப்போய் எனக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் நீ தான் அபிராமியை காப்பாற்ற வேணும் என்று தழுதழுத்த குரலில் சொன்னான் முத்தையன். சரிதான், போ. நம்முடைய பிளான் எதற்காக தவறி போக வேணும்? எல்லாம் சரியாய் நடக்கும் பார். இன்னும் 10 நாளில் நீ ஷெரீப் சாயப்புடன் போய் காரைக்காலில் கப்பல் ஏறிவிடப் போகிறாய். நாங்கள் உன்னை சென்னை துறைமுகத்தில் சந்திக்கப் போகிறோம். அங்கே அபிராமியை பார்க்கும்போது மட்டும் எங்கப்பா குதிருக்குள் இல்லை என்று ஏதாவது அழுது கிழுது வைக்காதே.
சரி, நான் போய் வருகிறேன் என்று கமலபதி கிளம்பினான். கிளம்பினவனை முத்தையன் கையை பிடித்து தன் பக்கத்தில் உட்கார வைத்து கட்டி தழுவிக் கொண்டான். நீ என்னமோ சொல்கிறாய், ஆனால் எனக்கு மட்டும் நம்பிக்கை ஏற்படவில்லை. உன்னை நான் பார்ப்பது கடைசி தடவையோ என்னமோ, யார் கண்டது என்று முத்தையன் சொன்னபோது அவனுடைய கண்களில் நீர் துளிர்த்தது.